ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், யாருக்கு உயிர் கொடுக்கணும்? இந்த ஊர்லேயே இருக்கிற ஆக பழைய கபரை காட்டுங்கள். மக்கள் ஒரு கபரை காட்டினார்கள். யாருடைய கபர் என்றால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் சாம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபர். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவருடைய மகன் சாமும் நபியாக இருந்தார். அந்த ஊர்ல இருந்த சாம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபர் நாலாயிரம் வருடங்களுக்கு முந்தைய ஒரு பழைய கபர், பாலடைந்த பழைய கபரை காட்டினார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கபருக்கு பக்கத்தில் வந்து நின்று கொண்டு கும்பு இதுனில்லா என்று சொன்னார்கள். சாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுந்தார்கள். அந்த மக்கள் எல்லோரும் அதை பார்த்தார்கள். பார்த்த பிறகும் அவர்கள் மனம் திருந்தவில்லை. இப்படி அதிசயங்களை அந்த மக்கள் முன்னாலே மறுக்க முடியாத அதி அற்புதங்களை ஒன்னு ரெண்டு என்னல்ல, அவங்க என்னெல்லாம் கேட்டாங்களோ அதை எல்லாம் அவர் செய்து காட்டினார்.